Hi hello friends, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Tech Tamil channel. இன்னைக்கான வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஒரு இன்ஃபர்மேஷனான யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சில குடும்பங்களில் பெண் குழந்தைகள் மட்டுமே வந்து இருப்பாங்க. ஒன்று அல்லது இரண்டு பெண் குழந்தைகள் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் கிடையாது, இவங்களுக்காக முதலமைச்சரே பார்த்தீங்கன்னா முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தில் மூணு லட்ச ரூபாய் வரைக்குமே பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த அமௌண்ட்டை வந்து எப்படி வாங்குறது, எப்படி அப்ளை பண்ணுறது, அது மட்டும் கிடையாது எப்படி இதுக்கான எலிஜிபிலிட்டி என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தொடர்ந்து வந்து நம்ம டீட்டெயிலை வந்து பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் குடும்பத்தில் வந்து எனக்கு பெண் குழந்தைகள் மட்டும் இருக்காங்க, கவர்மெண்ட்லேருந்து எந்த சலுகையுமே கொடுக்கறது இல்லையா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்பீங்க. அவங்களுக்காகவே கண்டிப்பாக இந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் சரி ஸ்கீமும் சரி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் மூணு லட்ச ரூபாய் வரைக்கும் வாங்கிக்கலாம். ஒரு பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, இரண்டு பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, அவங்க குடும்பத்திற்கு பெண் குழந்தைகள் மேல மூணு லட்ச ரூபாய் கண்டிப்பா கவர்மெண்ட்ல இருந்து தராங்க. ஸோ மிஸ் பண்ணாம கரெக்டா வந்து இதை எப்படி வந்து அப்ளை பண்ணி வாங்குறது அப்படிங்கிறத இந்த வீடியோல சொல்றேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மறக்காம வந்து கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட ஒரு பெல் ஐக்கன் அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா, ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதில் எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் குடும்பத்தில் வந்து ஒரு பெண் குழந்தைகள் அல்லது இரண்டு பெண் குழந்தைகள் வந்து இருக்கணும். ஆண் குழந்தைகள் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கக்கூடாது. முக்கியமான விஷயம் என்னன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் ஃபேமிலி பிளானிங் வந்து கண்டிப்பாக பண்ணியிருக்கணும். அதனுடைய சர்டிஃபிகேட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வாங்கி வச்சிருக்கணும். நீங்கள் அடுத்ததான் வந்து இது எந்த வயசுக்குள்ள வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய பெண் குழந்தை பிறந்து மூணு வயதுக்குள்ள வந்து இந்த ஒரு ஸ்கீமை நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணும். அல்லது இரண்டு பெண் குழந்தை இருக்குன்னா இந்த ரெண்டாவது பெண் குழந்தையுடைய மூணாவது வயது வரைக்குமே இது வந்து எலிஜிபிள். மூணு வயசுக்குள்ள நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணும். இதுக்கு மேலே போயிடுச்சுன்னா இந்த ஸ்கீம் வந்து உங்களுக்கு எலிஜிபிலிட்டி வந்து ஆகாது. ஸோ மறக்காம வந்து கரெக்டாக வந்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பெண் குழந்தை மேலே கவர்மெண்ட்லேருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து டெபாசிட் வந்து பண்ணுவாங்க. ஸோ அந்த டெபாசிட் பண்ணதை வந்து நீங்கள் எப்போ வந்து எடுக்கலாம்னு கேட்டிங்கன்னா, அந்த பெண் குழந்தைக்கு பதினெட்டு வயது ஆகும் பொழுது, அதாவது பிறந்த டேட் வந்துச்சு அப்படின்னா இந்த ஒரு அமௌண்ட்டை உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து மூணு லட்சம் ரூபாய்ங்கிற வீதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா இந்த ரெண்டு பெண் குழந்தைகள் மேலேயும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்ன்ற கணக்கில் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் அப்படின்னு வந்து கிடைக்கும். டெபாசிட் வந்து உங்களுக்கு எவ்வளோ பண்ணுவாங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் என்ற வீதத்தில் உங்களுக்கு செய்வாங்க. ஸோ உங்களுக்கும் சரி மூணு லட்ச ரூபாய் வரைக்கும் இந்த ஒரு ஸ்கீமுக்கு நீங்கள் வந்து அமௌண்ட்டை வந்து வாங்கிக்க முடியும். இந்த ஒரு ஸ்கீம்ல அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் ஒரு முறை இந்த ஒரு ஸ்கீமை வந்து நீங்கள் வந்து ரினியூவல் பண்ற மாதிரி இருக்கும். அதையும் கேர்ஃபுல்லாக வந்து பார்த்துக்கணும். இதுக்காக நீங்க எந்த ஒரு அமௌண்ட்டும் ஒரு ரூபாய் கூட நீங்க செலவு பண்ணாம இந்த மூணு லட்ச ரூபாயை உங்களுடைய பெண் குழந்தைகளுக்கு நீங்க வாங்கி தர முடியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுல வந்து முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் என்ன சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, அதே போல் உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், உங்களுடைய நேட்டிவ் சர்டிஃபிகேட், இன்கம் சர்டிஃபிகேட், அதே போல் முக்கியமாக சொன்னது ஃபேமிலி பிளானிங் சர்டிஃபிகேட் இருக்கணும். இதற்கு கூடவே பார்த்தீங்கன்னா குழந்தையுடைய பர்த் சர்டிஃபிகேட் வந்து இருக்கணும். அடிஷ்னலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இதில் நோ மேல் சைல்டு சர்டிஃபிகேட், இது பார்த்தீங்கன்னா இதிலே வந்து இ சேவையில் வந்து அப்ளை பண்ணுறாங்க. அந்த சர்டிஃபிகேட்டும் நீங்கள் வந்து மறக்காமல் அப்ளை பண்ணி சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கோங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம வந்து பார்க்கலாம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இ சேவை மூலியமாக தான் வந்து அப்ளை பண்ண போகிறோம். இதை நீங்களே வந்து கண்டிப்பாக வந்து ஈஸியாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுடைய குரோம் ப்ரௌசரில் இ சேவை ஓப்பன் பண்ணிங்க. இதோடைய லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அது மூலியமாக வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். கரெக்டாக இதுக்கான தேவையான டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம வந்து இப்போ துறை உள்நுழைவு, பயனர் உள்நுழைவு இருக்கும். ஸோ இதில் ரெண்டுத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த துறைனா நீங்கள் அன்லிமிட்டடாக கேன் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இங்கே பயனர் உள்நுழைவில் ஒரு ஆதாரில் பார்த்தீங்கன்னா ஃபைவ், அதாவது அஞ்சு can number தான் ரிஜிஸ்டர் பண்ணுவோம். இதை லாகின் பண்ணிவிட்டு சார் இந்த வெப்சைட் லாகின் பண்ணிட்டோம் அப்படின்னா இதில் வந்து ஜஸ்ட் நீங்கள் கீழே அந்த சர்வீஸ் வைஸ்ன்னு இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணுங்க. இதில் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஜஸ்ட் இதில் சீஃப்னு மட்டும் டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே Chief Minister's girl child protection scheme one two அப்படின்னு இருக்கும். ஒரு பெண் குழந்தைகளை இருந்தால் ஃபஸ்ட்டு இந்த ஒன்றை வந்து கிளிக் பண்ணிங்க. ரெண்டு பெண் குழந்தைகள்னா இந்த ரெண்டாவது ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிங்க. ஸோ அது கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு வெப்பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து can number அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கேட்டிருப்பாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், can நம்பர்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஒருத்தருடைய சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கேன் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த ஒரு கேன் நம்பரை நம்ம வந்து ரெஜிஸ்டர் வந்து பண்ணணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேன் நம்பரை எடுக்கிறதுக்கு ரொம்பவே சிம்பிள் தான். இப்போ நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் வேறு ஏதாச்சும் ஒரு சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணும்போது அந்த can number நம்ம எடுத்துக்க முடியும். ஜஸ்ட் நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக ஏதாச்சும் ஒரு சர்டிஃபிகேட்டை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு இன்கம் சர்டிஃபிகேட் கிளிக் பண்ணுறேன். இந்த ஒரு இன்கம் சர்டிஃபிகேட் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரொசீட் வந்து கேட்கும். ஸோ ப்ரொசீட் வந்து கொடுத்துருங்க. கொடுத்த பிறகு உங்களுடைய ஆதார் நம்பர் அல்லது மொபைல் நம்பரை போட்டு நீங்கள் வந்து உங்களுடைய கேன் நம்பரை வந்து எடுத்துக்கலாம். ஜஸ்ட் நான் இப்போ ஆதார் நம்பரை போட்டு என்னுடைய கேன் நம்பரை வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதை காப்பி பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த ஒரு வெப்சைட் வந்து வந்துருங்க. அதாவது நான் சொன்ன மாதிரி இந்த சீஃப் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் நம்ம என்ன செய்யணும்னா நம்மளுடைய கேன் நம்பரை இதில் வந்து நம்ம பேஸ்ட் பண்ணிக்கலாம். பேஸ்ட் பண்ணிவிட்டு கெட் டீட்டெயில்ஸ் கொடுத்துக்குங்க. இதில் உங்கள் can number plus உங்களுடைய ரேஷன் கார்டு வந்து எதில் வந்து மென்ஷனாக இருக்கோ அதை வந்து கொடுத்துருப்பாங்க. உங்கள் நேம் கேட்டிருப்பாங்க. இதில் வந்து உங்கள் நேம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் நேம் வந்து பார்த்துங்க. இப்போ இப்போ ஆதார் நம்பர் ஆஃப் அப்ளிகேண்ட் இருக்கும். இதில் ஜஸ்ட் உங்களுடைய இப்போ யார் வந்து கேன் எடுத்திருக்கீங்களோ அவங்களுடைய ஆதார் நம்பரை இங்கே வந்து கொடுத்துக்குங்க. குழந்தைங்களுக்கு அப்பாவா அம்மாவா இல்லது கார்டியனான்னு வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ அதில் வந்து கரெக்டாக உங்களுடைய அடுத்து அவங்களுடைய அட்ரஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது கரண்ட் அட்ரஸ், அதுக்கப்புறம் பர்மனெண்ட் அட்ரஸ்னு. இதில் அட்மினிஸ்ட்ரேஷன் டைப் வந்து கொடுக்கணும். இது எந்த அட்மினிஸ்ட்ரேட்டில் வருது, பிளாக்ல வருதா அல்லது முனிசிபாலிட்டியில் வருதா அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதை வந்து கரெக்டாக வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருங்க. உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுக்குற மாதிரி வரும். உங்களுடைய ஸ்மார்ட் கார்டை வந்து அடுத்தது நீங்கள் இதில் வந்து டைப் பண்ணுற மாதிரி வரும். எப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ இதில் வந்து எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, உங்களுடைய கார்டு பிஹெச்ஹெச்சா இல்லை என்பிடபிள்ஹெச் கார்டா இல்லை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதோட இந்த நம்பர் கீழே வரக்கூடிய ட்ரிபிள் த்ரீன்னு ஒரு நம்பரும் அதே போல் இந்த இடத்துல நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி வரும். அடுத்தது டீட்டெயில்ஸ் ஆஃப் பேரண்ட் அப்படின்னு இருக்கும். இதில் வந்து உங்களுடைய அம்மா பேரை வந்து நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி வரும். அடுத்தது உங்களுடைய அப்பா பேர், அதே போல் டேட் ஆஃப் மேரேஜ் எப்போ திருமணம் ஆனது அப்படிங்கிற ஒரு தகவலையும் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்தது அம்மாவுடைய டேட் ஆஃப் பர்த், அவங்க ஏஜ் கால்குலேட் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. அதே போல் உங்களுடைய ஃபாதருடைய டேட் ஆஃப் பர்த் இங்கே கொடுக்குற மாதிரி வரும். இப்போ அடுத்தது இப்போ நீங்கள் குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருப்பீங்க பார்த்தீங்களா, பேங்க் அக்கௌண்ட் கம்பல்சரி ஓப்பன் பண்ணியிருக்கணும். அது வந்து ஜாயிண்ட் ஹோல்டர் அக்கௌண்ட்டை தான் கண்டிப்பாக கொடுப்பாங்க. இதில் வந்து என்ன கொடுக்கணும்னா அந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து யார் கூட வந்து ஜாயிண்டாக இருக்குன்னு கேட்டிருப்பாங்க. அதாவது மதரா அல்லது ஃபாதரா அல்லது கார்டியனாக இருக்கும்.
அடுத்து ஜாயிண்ட் ஹோல்டர் நேம் வந்து இதில் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஜாயிண்ட் ஹோல்டர் அட்ரஸ், அதாவது நார்மலாக நம்ம அட்ரஸ் தான் கொடுக்குற மாதிரி வரும். அடுத்து கம்யூனிட்டி வந்து உங்களுடைய கம்யூனிட்டியை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஆனுவல் இன்கம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்னேன் செவன்ட்டி டூ தௌசண்ட் கீழே தான் இருக்கணும். அல்லது சிக்ஸ்டி தௌசண்ட் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அறுபதாயிரம்னா அறுபதாயிரம் போட்டுங்க. அதிகபட்சமாக எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்து கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து டாமிசில் ஃபார் டென் இயர்ஸ் இருக்கும். இதில் வந்து எஸ் வந்து கொடுத்துங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆஸ் ஒன்லி கேர்ள் சைல்டு கொடுத்தோம், அதாவது உங்களுக்கு பெண் குழந்தைகள் மட்டும் இருக்காங்க அப்படின்னா எஸ் வந்து கொடுத்துங்க. இல்லை மேக்ஸிமம் எஸ் வந்து கொடுத்தா தான் இதில் வந்து ஓகே ஆகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா do you have Aadhaar number of father, உங்களுடைய அம்மா அப்பாவுடைய இந்த ஒரு ஆதார் நம்பர் வந்து கேட்டிருப்பாங்க. இதில் வந்து ரெண்டு பேரையும் வந்து டைப் பண்ணிங்க. அடுத்தது சில்ட்ரன்ஸ் டீட்டெயில்ஸ், அதாவது குழந்தைகளுடைய பெயர், குழந்தைகளுடைய டேட் ஆஃப் பர்த்தை வந்து கொடுக்குற மாதிரி வரும். அடுத்தது இதில் வந்து whenever child is disable, அதாவது உங்களுடைய குழந்தை வந்து ஊனமுற்றவர்களாக இருந்தாங்க அப்படின்னா டிசபிலிட்டி பர்சனாக இருந்தால் வந்து இதில் இருந்து எஸ் கொடுத்துட்டு என்ன கேட்டகரியில் வராங்க அப்படின்னு வந்து கொடுத்துக்குங்க. அடுத்ததாக ஃபேமிலி பிளானிங் டீட்டெயில் வந்து கேட்டிருப்பாங்க. நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இதில் வந்து எஸ் வந்து கொடுத்துருங்க, இல்லைனா நோ வந்து கொடுத்துருங்க. மற்ற டிசபிள்ட் ஆகிடும் ஆப்ஷன்ஸ் எல்லாம் எஸ் கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஆப்ரேஷன் வந்து ஃபாதர் பண்ணியிருக்கீங்களா மதர் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதில் வந்து நீங்கள் அடுத்தது இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ நீங்கள் ஆப்ரேஷன் பண்ண இடம் வந்து எங்கே அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் இதில் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே போல் ஆப்ரேஷன் பண்ண டேட்டையும் பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்கு கொடுக்க வேண்டியது வரும். அடுத்ததாக இந்த குழந்தைகளுடைய அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்களா, அந்த அக்கௌண்ட் நம்பரை வந்து இதில் கொடுக்குற மாதிரி வரும். அதே போல் அக்கௌண்ட் ஹோல்டர் நேம் அந்த பேங்க் புக்கில் எப்படி இருக்கோ அதே போல் டைப் பண்ணிங்க. என்ன பேங்க்கு என்ன பிரான்ச், அதே போல் ஐஎஃப்எஸ்சி எம்ஐசிஆர் நம்பர் வந்து கொடுத்துருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி ப்ரூஃப்னு இருக்கும். இதில் வந்து ஆட் அட்டாச்மெண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பேரண்ட்டுடைய ஏதாச்சும் ஒரு ஸ்மார்ட் கார்டை வந்து இதில் வந்து சூஸ் பண்ணிக்கங்க. சூஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து ஃபைலை வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி வரும். அடுத்ததாக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணணும். அதே போல் இன்கம் சர்டிஃபிகேட் ப்ரூஃபும் நம்ம வந்து இன்கம் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணணும். அடுத்து நேட்டிவிட்டி இந்த இடத்துல நம்ம வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி வரும். ஸோ இது வந்து குழந்தைகள் பேரில் இருக்கிற மாதிரி வந்து பார்த்துங்க. அடுத்ததாக வந்து ஏஜ் ப்ரூஃப் ஆஃப் பேரண்ட்னு இருக்கும். இந்த ஏஜ் ப்ரூஃபில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து உங்களுடைய ரேஷன் கார்டை வந்து சப்மிட் பண்ணலாம். அடுத்ததாக ஏஜ் ப்ரூஃப் ஆஃப் சில்ட்ரன்ஸ் இருக்கும். இதில் கண்டிப்பாக வந்து பர்த் சர்டிஃபிகேட் வந்து வைக்கிற மாதிரி வரும். ஏஜ் இதில் வந்து அட்டாச் ஆட் அட்டாச்மெண்ட் கொடுத்தீங்கன்னா ஏஜ் ப்ரூஃப் அப்படி சைல்டுன்னு காட்டும். இதில் வந்து சூஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபைலை வந்து அப்லோட் பண்ணலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய கருத்தரிப்பு, அதாவது உங்களுடைய ஃபேமிலி பிளானிங்கினுடைய சர்டிஃபிகேட்டை இதில் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி வரும். அடுத்தது முக்கியமான விஷயம் சொன்னது என்னன்னு கேட்டால் நோ மேல் மேல் சைல்டு, அதாவது எந்த ஒரு ஆண் குழந்தையும் இல்லை அப்படிங்கிறதுக்கான சர்டிஃபிகேட் இந்த இ சேவையில் இருக்குது. ஸோ இதில் வந்து அப்ளை வந்து பண்ணிவிட்டு இந்த சர்டிஃபிகேட்டை வந்து இங்கே அப்லோட் பண்ணிங்க. அடுத்து ஃபேமிலி ஃபோட்டோ, ஃபேமிலியாக இருக்கிற ஒரு ஃபோட்டோவை இதை அப்லோட் பண்ணிவிட்டு சப்மிட்டுங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஒரு நம்பர் வந்து ஜென்ரேட் ஆகிடும். இதை வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ரிசிப்ட் வந்து டவுன்லோட் ஆகும். இந்த டவுன்லோட் பண்ண ரிசிப்டை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி வந்து பிடிஓ ஆஃபீஸில் நீங்கள் சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க உங்களுடைய குழந்தைகள் பேரில் ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து டெபாசிட் பண்ணிவிடுவாங்க. இதை நீங்கள் பதினெட்டு வயசு ஆகும்போது அந்த பெண் குழந்தையுடைய பிறந்த நாள், அதாவது பிறந்த டேட்டா அன்னைக்கு உங்களுடைய அக்கௌண்ட்டில் இந்த மூணு லட்ச ரூபாய் வந்து கிரெடிட் வந்து ஆகிடும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஸோ thanks for வாட்சிங். இன்னொரு நல்ல வீடியோ வந்து சந்திக்கலாம்.